ஐயா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட வாழ்ந்தாதான் அருள் பெற முடியும். நாங்கெல்லாம் குடும்பத்தை பொருளை நோக்கி போகும்போது அந்த அருள் கெட்டுடுது. ஒரு சில இடத்துல ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டிய பொய் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு சில விஷயங்கள் எல்லாமே மாற்றத்துக்குரிய விஷயங்களா இருக்கு. அப்ப இதுல இருந்து சகலத்திலிருந்து விடுபட்டாதான் எனக்கு முழுமையான அருள் பெற முடியும்.
இப்போ இல்லறத்தில் இருப்பவர்கள் அருளை கடைபிடிக்க அல்லது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க முயற்சி செய்யும் பொழுது பொருளால் மற்றவர்களால் நாங்கள் பொய் சொல்கிற அந்த நிலைமைக்கு தள்ளப்படுறோம். இதை செய்யும் பொழுது ஜீவகாருண்யம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனால் பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அறம், பொருள், இன்பம். அறம்னா என்ன அப்படின்னா தர்மம், நியாயம், சத்தியம். இதை கடைபிடிக்கும் பொழுது இடையூறுகள் வரதான் செய்யும். ஆனால் அதை இடையூறாக கருதாமல் நாம் வாழ பழகணும். அதில் அறத்தை கடைபிடிப்பதனால் இன்பம் வரும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்பத்தை முதல்ல வைக்காமல் அறத்தை முதல்ல வச்சாங்க. அறம், பொருள், அப்புறம் இன்பம் தானாக வரும். அறத்தை கடைபிடிச்சிங்கன்னாலும் பொருள் கிடைக்கும்னு அர்த்தம். பொருள் ரெண்டு வகை. ஒன்று அருள் தான் பொருள், மற்றொன்று இன்று இங்கு தேவைப்படுகிற பொருள். இதில் ஒன்றும் தப்பு இல்லை. நாம் 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 8 ரூபா தான் கிடைக்குதுன்னா, அறத்தினால் தான் இது கிட்டுதுன்னா அதன்படி வாழ்வதில் தவறில்லை. அது என்ன கிடைக்கும்னா வசதியாக வாழ்கிற வாழ்க்கையே கெடுக்கும். அதான் கெடுக்குமே தவிர்த்து உங்கள் அன்றாட சாப்பாட்டை கெடுத்துறாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணும் அது? உங்கள் வசதியான வாழ்க்கையை தான் கெடுக்கும். ஆனால் உங்களை சாப்பிடாம இருக்க வைக்காது, நிம்மதியாக தூங்க தடை செய்யாது, நல்ல நண்பர்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு தடை செய்யாது. புரியுதுங்களா? கஷ்டம்தான், அது துயரம்தான் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். கடைபிடித்தால் தெரியும் வித்தியாசம். அதுக்கு இல்லறவாசி, இல்லறம் இல்லாதவன் அப்படின்னா கணக்கு கிடையாது. துறவிக்கு இந்த பிரச்சனை கிடையாது. துறவி ஜீவகாருண்யத்தை அக்யூரேட்டாக கடைபிடிக்கலாம். துறவிலாம் இல்லறவாசி, இல்லறம் இல்லாதவன் தான் சொல்லியிருக்கான். நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லறவாசி வேற, இல்லறம் இல்லாதவங்க, கல்யாணம் பண்ணாதவங்க, குடும்பத்தோட ஒட்டி இருக்கிறவங்க வேற. துறவிலாம் ஜீவகாருண்யத்தை அணுபசகாமல் கடைபிடிக்கலாம், அதில் ஒரு தவறும் கிடையாது. அவன் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது, அவன் தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஏதாவது தேவையான இடத்துல லைட்டாக பொய் சொல்ல வேண்டியது இருக்குன்னா அவன் தான் சொல்லக்கூடாது. அவனை தான் ஆண்டவர் என்ன பண்ணுவார், உடனே சேர்த்து அடிப்பார், நம்மளெல்லாம் விட்டுருவார். நம்மளாம் ஏதாவது ஒரு காரணம் சொன்னால் அதுக்கு மன்னிப்புலாம் நிறையா இருக்குது. துறவிக்கெல்லாம் அந்த செயல்பாடே கிடையாது. நீ தான் எல்லாத்தையும் திறந்துட்டி, அப்புறம் இங்கே சம்பாத்தியம், அப்புறம் முன்னா போகுது பின்னால் போகுதுன்னு அந்த கதைலாம் கணக்கு கிடையாது. அடுத்த கேள்வி.